இந்த பாயிண்ட் வந்து பார்த்திங்கன்னா கபிலர் மலைக்கு பக்கத்தில் வேட்டுவபாளையம் அப்படிங்கிற பகுதி அமைஞ்சிருக்குங்க. அங்கே தான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு விவசாய தோட்டத்தில் நம்ம நீரோட்டம் பார்த்தோம். அதை பற்றி நம்ம டீட்டெயிலாக வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நம்ம சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்கன்னா உடனே நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. கூட இந்த பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆல் கொடுத்துட்டிங்கன்னா நம்ம போடுற ஒரு புதிய புதிய வீடியோ உடனுக்கு நோட்டு வந்துடும். சரிங்களா? இப்போ வாங்க வீடியோக்குள்ளே பார்க்கலாம். வணக்கம், நான் உங்கள் நிலத்தடி நீரோட்டம்னர், நாமக்கல் மாவட்டம் திருச்செங்கோட்டிலிருந்து தீபக் பேசுகிறேங்க. ஆக்சுவலாக அந்த பாயிண்ட் எங்கே பார்த்து கொடுத்துருக்கோம் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா நாமக்கல் மாவட்டம் பரமத்திவேலூர் வட்டம் கபிலர்மலை பக்கத்தில் வந்து பார்த்திங்கன்னா வேட்டுவபாளையம் அப்படிங்கிற ஊர் அமைஞ்சிருக்குங்க. அங்கே தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த விவசாய தோட்டத்தில் தான் வந்து பார்த்திங்கன்னா நீரோட்டம் பார்க்க நம்மளை கூப்பிட்டுருந்தாங்க. சரிங்களா? அதாவது இந்த ஊரில் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட நம்ம நிறையா பாயிண்ட் எல்லாம் பார்த்து கொடுத்துருக்குறோம். இப்போ இந்த தோட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா இந்த குச்சிக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா தண்ணி பத்தல, இருக்கிற போரில் வந்து பார்த்திங்கன்னா தண்ணியெல்லாம் குறைஞ்சி போச்சு. அதனால் வேறு ஒரு பாயிண்ட் அமைச்சலாம் தான் நம்மளை கூப்பிட்டுருந்தாங்க. நாம் வந்து பார்த்திங்கன்னா அவங்க இடத்துல ஃபுல்லாக நம்ம சர்வே பண்ணி பார்த்தோம். அப்படி சர்வே பண்ணி பார்த்த வகையில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 3 லேயர் வந்து பார்த்திங்கன்னா நல்ல லேயர் கிடச்சிது. அடிஷ்னலாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு சிறு மட்டம் கிடச்சது. மொத்தமாக 4 லேயரையும் சென்டர் பண்ணி, அதாவது 4 மட்டத்தையும் சென்டர் பண்ணி மையத்தை நம்ம செலக்ட் பண்ணி கொடுத்துட்டோம். இந்த இடத்த வந்து பார்த்திங்கன்னா மொத்தமாக உங்களுக்கு ஒரு 2 இன்ச்சு டு ஒரு 2.5 இன்ச்சு தண்ணி கண்டிப்பாக எதிர்பார்க்கலாம். அந்த அளவுக்கு இந்த இடத்த சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருந்தோம். அதுக்கப்புறம் அடிக்கணக்கு செக் பண்ணி சொல்லணும்னு கேட்டிருந்தாங்க. அடிக்கணக்கு செக் பண்ணி பார்த்த வகையில் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட் லேயரே கிட்டத்தட்ட ஒரு 170, அதாவது ஃபஸ்ட் லேயரே வந்து பார்த்திங்கன்னா ஒரு 150 டு ஒரு 200 அந்த ரேஞ்சில் தான் ஃபஸ்ட் கேப் வரும். செகண்ட் கேப்புன்னு வந்து பார்த்திங்கன்னா ஒரு 350 இல்லைன்னா ஒரு 300 டு ஒரு 350 அந்த ரேஞ்சில் வந்து பார்த்திங்கன்னா செகண்ட் கேப் வரும். தேர்டு கேப் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 550 டு ஒரு 600. ஃபோர்த்து கேப் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 700 இல்லைனா ஒரு 700, அதிகபட்சமாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு 800 அடி வரைக்கும் ட்ரில் பண்ணுற மாதிரி இருக்கும். ஒரு 2 டு 2.5 தண்ணி கண்டிப்பாக வரும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறோம். அதாவது வந்து பார்த்திங்கன்னா இந்த வெள்ளாமை இல்லாமல் காட்டுக்குள்ளே இது பாயிண்ட் அமைஞ்சால் பரவாயில்ல அப்படின்ட்டு அவங்க எதிர்பார்த்தாங்க. ஆனால் இந்த இதில் வந்து பார்த்திங்கன்னா பாயிண்ட் அமையல. அந்த குச்சிக்காட்டு தோட்டத்துக்குள்ள வந்து பார்த்திங்கன்னா பாயிண்ட் அமைஞ்சிருக்கு. சரிங்களா? இது கரெக்டாக இங்கேருந்து பார்த்திங்கன்னா தெரியும். அது வந்து பார்த்திங்கன்னா கபிலர் மலைன்னு வச்சுங்களேன். அந்த கபிலர் மலை பக்கத்தில் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஊர் பகுதி அமைஞ்சிருக்கு. சரிங்களா? அதாவது இப்போ குச்சி தோட்டத்துக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா பாயிண்ட் அமைஞ்சனால வந்து பார்த்திங்கன்னா உள்ளே வண்டி விட்டு ஓட்டணும் அப்படின்னா கொஞ்சம் அடிபடும் தான். அதனால் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஒரு சீசன் எடுத்துக்கிட்டு இது போர் போட்டுடலாமா இல்லை என்ன ஏதுன்ட்டு வீட்டில் கலந்துக்கிட்டு சொல்கிறோம் அப்படி மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. சரிங்களா? இந்த மாட்டு தீவனம் போட்டிருக்காங்க. இதுக்குள்ளே கூட அமைஞ்சிருந்தால் வந்து பிரச்சனை இல்லை, வண்டி விட்டு கூட அப்படியே ஓட்டிடலாம். இப்போ குச்சி காட்டுறதுக்குள்ளேயே ஒரு நாள் வந்து பார்த்திங்கன்னா எப்படியும் வண்டி உள்ளே போச்சு அப்படின்னா கண்டிப்பாக குச்சியெல்லாம் உடஞ்சி சேதாரம் ஆகும். அதனால் என்ன பண்ணுறதுன்னு தெரியல, பார்த்துக்கிட்டு சொல்கிறோம் அப்படி மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. இதுபோல் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்கள் வீட்டு மனையிலையோ விவசாய தோட்டத்துலையோ நீரோட்டம் பார்த்து போர் போடணும், கிணறு வெட்டணும், சைடு போர் அமைக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் எங்களை கான்டாக்ட் பண்ணலாம். எங்களால் முடிஞ்ச ஹெல்ப் உங்களுக்கு பண்ணுவோம். சரிங்களா? இது போன்ற நீரோட்ட சம்மந்தமாக போர்வெல் சம்மந்தமாக மேலே வீடியோ பார்க்கணும் அப்படின்னா நீங்கள் இப்போ நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. கூட இந்த பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆல் கொடுத்துட்டிங்கன்னா நம்ம போடுற ஒரு புதிய புதிய வீடியோ உடனுக்குடன் நோட்டீஸ் வந்துடும். சரிங்களா? அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஆன்லைன் மூலியமாக பாயிண்ட் வந்து நம்ம செக் பண்ணி கொடுத்துருக்குறோம். அது எப்படி பார்க்குறோம் என்ன ஏதுங்கிறத ஆல்ரெடி நம்ம சேனலில் வந்து பார்த்திங்கன்னா வீடியோ பதிவு விட்டுருப்போம். அதை பார்க்கணும் அப்படின்னு நம்ம சேனல் விசிட் பண்ணி பாருங்கள். இதை தவிர வேறு ஏதாவது சந்தேகம் இருக்குன்னா கண்டிப்பாக கான்டாக்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.